அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 53வது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் நேற்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்ட கழகச் செயலாளர் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கித் தலைவர் டி. வினோத் தலைமை தாங்கினார். இதன் முன்னிலையாக முன்னாள் நகராட்சி துணைத் தலைவருமான இந்நாள் மாவட்ட கழக துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், டி. கே. தேவராஜ் சரவணகுமார், குன்னூர் நகர செயலாளர் விரட்டி ராஜு, குன்னூர் மேல் ஒசட்டி மொய்தீன் பத்மநாபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு எஸ்.பி. வேலுமணி, கழக தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் பி. சி. ராமசாமி ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். Iron box, tailoring machine, camera இன்னும் பல பல உதவிகளை செய்தார்கள். இக்கூட்டத்திற்கு வந்த ஏராளமான மக்கள் மனமகிழ்ச்சியுடன் பொருள் உதவிகளை வாங்கிக் கொண்டு அனைவரும் அவர்களது உள்ளம் கனிந்த நன்றிகளை தெரிவித்தார்கள்.
ரெண்டு ரெண்டு பேர் மேலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப். அடுத்தபடியா இந்த ரோனிமா வாங்க மேல ஸ்டேஜுக்கு. ரோனிமா வாங்க மேல. அம்மா வாங்க, பார்த்து வாங்க.
புரட்சி தமிழர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி ஆணைப்படி கள ஆய்வு குழு அமைக்கப்பட்டு இன்றைக்கு இந்த மாவட்டத்திற்கு நானும் முன்னாள் சட்டப்பேரவை துணைத் தலைவர் அண்ணன் வரகூர் அருணாசலம் அவர்களும், அதே போல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே குன்னூர் பகுதியில் செயலூர் நடத்தி கொண்டு இங்கே வந்து கலந்து கொண்டோம். இதில்.